2024 நாடாளுமன்ற தேர்தலில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சி தொகுதியில் போட்டியிடும் என எங்கள் இயக்கத்தந்தை தலைவர் வைகோ அவர்கள் சில நிமிடங்களுக்கு முன்னர் இங்கே தெரிவித்திருந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த கூட்டணியில் நாங்கள் இடம்பெற்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொகுதிகள் 39 தொகுதிகளிலும் அனைத்து தொகுதிகளிலும் இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என எங்கள் இயக்க தோழர்கள் இந்த தேர்தலில் பணியாற்றுவார்கள். அதே வேளையில் திருச்சி தொகுதியில் எங்கள் இயக்கத்தின் சார்பாக நான் போட்டியிட வேண்டும் என இயக்க தோழர்கள், நிர்வாகிகள் மற்றும் இன்று நடைபெற்ற நிர்வாகக் குழுவில் அனைவரும் ஒருமனதாக நான் நிற்க வேண்டும் என வற்புறுத்தியதால் இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் எங்கள் இயக்க வெற்றிக்காக பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும், எங்களுடைய ஆதரவளிக்க வேண்டும் என இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஃபர்தர் கொஸ்டின்ஸ் தான் நீங்கள் கேட்கலாம்.
சார், பிரச்சாரத்தின் போது எந்த மாதிரியான விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போவீங்க சார்?
நீங்கள்
எந்த மாதிரியான பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்க்கறீங்க?
இது நாடாளுமன்ற தேர்தல். ஒன்றியத்தில் யார் அதிகாரத்திற்கு வர வேண்டும், யார் வரக்கூடாது என்பதுதான் இந்த தேர்தலின் முக்கியமான ஒரு பிரச்சனை. நமது முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் பலமுறை அவர் இதை சுட்டிக்காட்டியுள்ளார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மதவாத பாரதிய ஜனதா கட்சி மறுபடியும் அவர்களுக்கு வாய்ப்பு அளித்துவிடக்கூடாது. இந்தியாவிற்கு, இந்திய மக்களுக்கு எதிராக செயல்படும் மதவாத பாஜக தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதலமைச்சர், எங்களுடைய கூட்டணி தலைமையிலான தலைமை அண்ணன் தளபதி அவர்களுடைய கருத்து. இந்த தேர்தலில் பொறுத்தவரை அவர்கள் பாஜக கிட்டத்தட்ட மோடி அவர்கள் கிட்டத்தட்ட 9 ஆண்டுகளாக மேலாக ஆட்சி புரிந்தார்கள். 2014 ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அவர்கள் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தார்கள், அந்த வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றினார்களா?
அது மட்டுமல்ல, நாட்டில் உள்ள இன்னைக்கு அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்ன காரணம்? தவறான பொருளாதார கொள்கை. நீங்க முக்கியமாக நம்ம சொல்ல போனோம்னா பெட்ரோல் டீசலுடைய விலை. நீங்க 2014 அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பெட்ரோல் 72 ரூபாயும் டீசல் 55 ரூபாய் தான் இருந்தது லிட்டருக்கு. ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதை ஏற்றுனாங்க. அப்போ காரணம் கேட்டதுக்கு சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு அதனால தான் ஏற்றுறோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சர்வதேச சந்தையில் வந்து டாலர், அது ஒரு பீப்பா ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேரல் வந்து $100க்கு மேலே இருந்தது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் படிப்படியாக கீழே இறங்கிச்சு. ஆனால் விலையை குறைக்கலை. இப்போ சமீபத்தில் கிட்டத்தட்ட 2 வருஷமாக ரஷ்யா கிட்டேருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட $80 $70க்குள்ளேயே தான் வாங்குறாங்க பீப்பா அதுக்கு அந்த கச்சா எண்ணெயை. இருந்த போதிலும் அவங்க விலையை குறைக்கல. இப்போ சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பெட்ரோல் டீசல் 2 ரூபாய் நாங்கள் லிட்டர் 2 ரூபாய் நாங்கள் குறைக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி சமையல் கேஸ் சிலிண்டர், சமையல் எரிவாயு, அந்த சிலிண்டர் முதற்கொண்டு என்னென்னா இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 400 ரூபா சொச்சம் இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு போன வருஷம் கிட்டத்தட்ட 1100 ரூபா வரைக்கும் போயிருச்சு. அதுக்கப்புறம் இந்த 5 மாநில தேர்தலுக்காண்டி அவங்க ஒரு 200 ரூபா குறைச்சாங்க. இப்போ தேர்தலுக்கு, இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலை மையப்படுத்தி ஒரு சில நாட்களுக்கு முன்பு அதுக்கு 200 ரூபா குறைச்சிருக்கிறாங்க. ஏன் இது முன்னாடியே குறைச்சிருக்கலாமே? சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயுடைய விலை படிப்படியாக கீழே இறங்கிட்டு வருது. 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன விலை இருந்ததோ அதே விலை தான் இன்னைக்கு இருக்கு கிட்டத்தட்ட. அப்படி இருக்கும் பொழுது அந்த பெட்ரோல் டீசல் குறைக்காதனால இன்னைக்கு பல பிரச்சனை காரணம். இன்னைக்கு நாட்டில் இருக்கிற பல பொருட்கள், தமிழ்நாட்டில் இன்னைக்கு எதிர்கட்சி என்ன சொல்றாங்க, எல்லா பொருளோட விலை கூடி போச்சு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அரசாங்கத்தை குறை சொல்றாங்க. ஆனால் எல்லா பொருட்கள், குறிப்பு அத்தியாவசிய பொருட்களுடைய விலை கூடினதுக்கு காரணம் அந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வு தான். அதற்கு மூல காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மத்தியில் இருக்கிற ஒன்றியத்தை ஆளும் பாஜக. அதனால வந்து இன்னைக்கு பல பிரச்சனைகள். அதே நேரத்தில் இன்னைக்கு நாட்டில் வந்து இருக்கிற நாட்டை நல்லா முன்னாடி கொண்டு போகணும், நல்ல நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கறதை விட்டுட்டு இவங்க மதவாத பிரச்சனைகளை முன்னிறுத்தி அவங்க இந்த தேர்தலையும் சரி அரசியலும் பண்றாங்க அவங்க. அதுவும் எங்களுடைய தேர்தல் பரப்புரையில் அவங்க சொன்னது என்ன, செஞ்சது என்ன, அவங்க இந்த மாதிரி சில அதாவது நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். நான் இன்னைக்கு இந்துக்கள் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பிராக்டிசிங் இருக்க ஹிந்துஸ் இருக்காங்க, பொலிட்டிக்கல் ஹிந்துஸ் இருக்கிறாங்க. நம்ம எல்லாம் பொறுத்த வரைக்கும் நம்ம பிராக்டிசிங் ஹிந்துஸ், பாஜக போன்றவங்க வந்து பொலிட்டிக்கல் ஹிந்துஸ். அவங்க வட இந்தியாவில் பண்ண மாதிரி இங்கே தமிழ்நாட்டிலேயே பண்ணணும்னு சொல்லி பல முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அது நடக்காது. தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதாவது developmental politics versus religious politics, இதுதான் விவாதமாக இருக்க போகுது. என்னது? Developmental politics versus religious politics. மதவாத அரசியலுக்கும் நாட்டு மக்களுடைய எதிர்காலத்துக்கு போராடுற அந்த அரசியலுக்கு உண்டான போட்டி தான் இந்த தேர்தல் நான் சொல்ல போறேன். அதுதான் பிரச்சாரமா இருக்க போகுது.